வணக்கம் நேயர்களே, நமது முன்னோர்களின் பாரம்பரிய உணவு வகைகளில் ஒன்றான பருப்பு வகையை சார்ந்த கொள்ளுவை பற்றி காண்போம். கொள்ளு சட்னியையும் சம்பல் எனப்படும் புளி சட்னியையும் தனது பண்ணை வீட்டில் செய்து காட்டி அதன் பயன்களை விவரிக்கிறார் திரு ராஜபாலன் அவர்கள். இது உடல் எடையை குறைப்பதற்கான ஒரு சிறந்த உணவாகும்.
Ponraj media சேனல் வந்து கடைசியாக நாங்கள் கடலக்கொட்டை கார சட்னி செஞ்சு காமிச்சோம். அடுத்தது இப்போ இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம்னா கொள்ளு சட்னி. நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து கொள்ளு கடுப்பான்னு சொல்லுவோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கொள்ளு சட்னின்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா நாலு சிரிப்பாங்க, கொள்ளு கடுப்பான்னு ஏடா கடுப்பாங்கிறாங்க அப்படின்னு சிரிப்பாங்க.
ம்.
அதான் இன்னொன்று வந்து மிளகா கடுப்பான்னு சொல்லுவோம். அது வந்து சும்மா சிம்பிளாக. இப்போ அந்த மிளகா கடுப்பான வந்தானே சம்பல்னு சொல்கிறாங்க. சம்பல் அது சும்மா ஒரு மூணு சம்பல், மூணே மூணு பொருள் தான் அது.
ம். சம்பல். ம். ம்.
மிளகா சட்னிக்கு கொள்ளு சட்னி, சம்பல் ரெண்டும் வந்து ஒரே வீடியோவில் நாங்கள் வந்து செய்முறை வந்து நான் காமிக்கிறோம்.
ம். ம்.
நம்ம வீட்டுக்கிட்ட பாருதா பலாமரம் வச்சுருக்கிறோம்.
சரிங்க. ம்.
நம்ம வீட்டுக்கிட்டேயே பலாமரம் பாருது, அங்கூர் பலாமரம் வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
வீட்டில் ஒரு பலாமரம், இதெல்லாம் காய் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது.
ம். ஓ!
காய் காய்ச்சிக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்புறம் நம்ம வந்து வீட்டு புழங்கிறதுக்கு தென்னை மரமும் ரெண்டு வச்சுருக்கிறோம் சார்.
ம். ம்.
தென்னை மரமும் வச்சுருக்கிறோம்.
ம்.
அப்புறம் இந்த பக்கம் வந்து தமிழில் வந்து வெண்ணெய் தட்டி பழம், அவக்கோடா பழம், அவக்கோடா இந்த பட்டரை போட்டுப்பாங்களே வெண்ணெய் தட்டி பழம்.
அப்படின்னா? ஓஹோ! ஆ. ம். ம்.
அது தமிழில் வந்து வெண்ணெய் தட்டி பழம்.
சரிங்க. ஆ, ஆ.
இது வந்து இது காப்புக்கு வந்துருச்சு.
ஆ.
ஒரு பழம் வந்து ஜூஸ் போட்டாக்கா 3 டம்ளர் வரும்.
ம். ஓஹோ! ஆ, ஆ.
நம்ம முந்திரி பழம் சைஸ்லேயே வரும்.
ம், ம், ம்.
இந்த ஒரு பழம் வந்து நீ வந்து இதை அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிற, இது இப்போ சீசன் முடிஞ்சு போச்சு.
ம். இன்னும் எதுவும் வரல பழம்? ஓ! சரி, சரி. சரி. ஆ.
இது சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு பழம் வந்து நீ மிக்சியில் போட்டு அடிச்சின்னா கொல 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 கொலன்னு வெண்ணெய் மாதிரியே வரும்.
ஓ!
அதனால் ஒரு பழம் வந்து 3 டம்ளருக்கு வரும் ஜூஸு.
ஜூஸு. ஆ.
3 டம்ளருக்கு அடிச்சிலாம் அந்த திக்காவே தான் இருக்குது, கொல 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 கொலன்னு.
ம், ம்.
அதனால் வந்து தமிழில் வந்து வெண்ணெய் தட்டி பழம், இங்கிலீஷில் வந்து அவகோடா, அப்புறம் இன்னொரு வந்து பட்டர் போட்டுங்கிறாங்க.
ம். ம். ம், ம்.
அப்புறம் இது ஒன்று. அப்புறம் நம்ம அதை இங்கே பாரு வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கிறோம்.
ஓ! இதான் வாட்டர் ஆப்பிளா?
வாட்டர் ஆப்பிள் 3 மரம் வச்சுக்கிறேன்.
ஆஹா.
ரெண்டு வந்து பச்சை பச்சை கலரில் வரும்.
ஆ. ம்.
பாரு, எல்லாம் பூ பூத்துருக்கு பாருதா.
ம், ம், ம்.
பாரு, அதான் முக்கும் பாரு. இது வருத்தில் 2 தரம் காய்க்குது.
அப்படிங்களா? ஆ.
வருத்தில் 2 தரம் காய்க்குது.
ஓ! இதான் காய்ங்களா?
இது மொக்குது.
பூவா? ஓ! சரி.
காய் வந்து நல்லா முந்திரி பழம் சைஸில் வரும், பச்சை கலரில் வரும்.
ஆ, ஆ, ஆ. சரிங்க.
அந்தான ஒன்று ரெட்டு சகப்பு, அதுவும் வச்சுருக்கிறேன்.
ஆ, ஆ. சரிங்க.
இது வந்து என்னதுன்னா ரெண்டும் வச்சுருக்கிறேன்.
பச்சை, ரெட்டு 2 இருக்கு. சரிங்க.
இது என்னதுன்னா வந்து மருந்து அடிக்க தேவையில்ல, மருந்து அடிக்க தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல.
ஆ.
வருஷத்தில் 2 தரம் காய்க்குது.
ம், ம்,
இது வந்து இந்த சர்க்கரை வியாதிக்கு வந்து நல்லா கேட்குதுங்கிறாங்க. ஏன்னா நீர் சத்து காய் இது.
அது எப்படி டேஸ்ட்டா இருக்குமா எப்படிங்க?
இல்லை, நல்ல டேஸ்ட்டாக உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி கலந்த மாதிரி வரும்.
ஓ! ஆ.
அந்த பேர் அதுக்கு தான் பேர் வாட்டர் ஆப்பிளுங்கிறாங்க.
ஓ!
இது வந்து வாட்டர் ஆப்பிள்.
ஆ.
அது ஒரு நாளைக்கு ஒரு 10 காய் சாப்பிட்டோம்னு வச்சுக்க, அந்த தண்ணி ஆகப்பட்டது வந்து நம்ம ரத்தத்தில் போய் கலந்து யூரின் வழியாக வெளியே தள்ளும்போது என்ன ஆகுதுன்னா சுகர் வந்து குறையுதுங்கிறாங்க.
ம். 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 அப்படிங்களா? ஆஹஹ.
அதனால் இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா எல்லா இடத்துலையும் வந்து இப்போ வாட்டர் ஆப்பிள் எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ எல்லா வீடு தவறாத வைக்கிறாங்க.
அதான், அதான். நெறைய இடத்துல இருக்கு.
இப்போ நான் அப்பயே வச்சுட்டேன் பாரு, எத்தச்சோடு மரம்னு.
சரிங்க. ஆ. அதான், அதான். நல்ல பெரிய மரமா தான் இருக்கு. ஆ.
அப்பயே வச்சுட்டேன் பாரு எவ்வளோ அவசரம்னு.
ம்.
வெறும் காய பாரு, மேலே பாரு, வெறும் மொக்காக தொங்குது.
ம்.
கொள்ளு சட்னின்னு சொன்னோம்ல, இந்த கொள்ளு சட்னிக்கு இதை என்னென்ன மூலப்பொருள்னு நாங்கள் எல்லாம் காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு பருப்பு வறுத்து உடச்சி நாங்கள் வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
கொள்ளு பருப்பு வந்து எண்ணெய் எப்போதும் வடித்து வறுத்து உடச்சி எப்போதும் நாங்கள் ஸ்பேர் வச்சுக்குவோம் வீட்டுக்குள்ளே.
ம். சரிங்க.
அதனால் என்ன பண்ணோம், ஒரு 100 கிராம் வந்து கொள்ளு பருப்பு, 100 கிராம், ஒரு 100 கிராம் தான் வரும்.
ம். இது 100 கிராம் தானா? சரிங்க. ஆ.
பூண்டும் சின்ன வெங்காயமும் அது ஒரு 150 கிராம் இருக்கும்.
ம். சரிங்க. ஆ.
கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும்.
ம்.
பூண்டும் சின்ன வெங்காயமும்.
ஆ.
தக்காளி வந்து நான் அரிஞ்சு வச்சுட்டேன்.
ம்.
இது இது இல்லை, இதுக்கு வந்து கொஞ்சம் கொள்ளு சட்னி கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
எத்தன 1 தக்காளியா? 2ஆ? சரிங்க. ஆ.
அதனால் என்னதுன்னா பெரிய தக்காளியில் ஒரு 3 போடலாம், தப்பே இல்லை.
ம். சரி. ஆ.
3 தக்காளி போடலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் கொள்ளு சட்னிக்கு சுருக்குன்னு.
ம். சரிங்க.
அப்புறம் மிளகா வந்து ஒரு 8-9 மிளகாய் கூட போடலாம், சுருக்குன்னு இருக்கும்.
ஓ! கார சட்னின்றனால.
அக்கா இது கொள்ளு சட்னிக்கு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான், அதுக்கு தான் நம்ம தக்காளி பழம் சேர்த்துறோம்.
ஆ. ம்.
தக்காளி பழம் சேர்த்துறதுக்கு மிளகாய் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தி போட்டால் நல்லாயிருக்கும்.
சரிங்க. ஆ.
அப்புறம் கருவேப்பிலை, இது கருவேப்பிலை வந்து அதிலே போட்டு வணக்கும் போது இதிலே போட்டிருக்கோம்.
கருவேப்பில. ஆ.
ஆனால் கொள்ளு சட்னி பொறுத்தவரையிலும் தாளிக்கக்கூடாது.
சரிங்க. ம், ம்.
கொள்ளு ஒன்று தான் நமக்கு வந்து இயற்கையாக வந்து கொள்ளு ஒன்று தான் நமக்கு இயற்கையாக கிடைக்குது.
ஆ. சரிங்க.
எல்லா காய்கறிகளுக்கும் எல்லாரும் மருந்து அடிக்கிறாங்க.
ம்.
கொள்ளுக்கு ஒன்றுக்கு தான் வந்து மருந்து யாரும் அடிக்க மாட்டாங்க, தேவையும் இல்லை.
தேவையும் இல்ல. ஆ. ம்.
அதனால தான் நமக்கு வந்து அந்த கொள்ளு பருப்பு குழம்பு வச்சாக்கா அந்த மணம் வந்து வீசுகிற காரணம் அதுதான், மருந்தே அடிக்க மாட்டாங்க.
ம். ஓ! ஆ. ம்.
அது வந்து அதனால் அந்த பனியிலேயே வந்துடும்.
ம்.
ஐப்பசி மாதம் வந்து கடலக்காப்பாடு ஒன்று தான்.
ம்.
ஐப்பசி மாதம் ஒரு 10-20 தேதியில் வந்து கொள்ளை விரைச்சிருவாங்க.
ம். ம்.
அது ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த தை அந்த 3 மாதம் வந்து பனி சீசனு, அந்த பனியிலேயே உடியாந்துரும் கொள்ளு.
ஓ! ம். ஓ! ஆ.
அதனால தான் வந்து மருந்து அடிக்காதனால தான் கொள்ளு வந்து இயற்கையாக வந்து எல்லோரும் வந்து கொள்ளு பருப்பு வந்து சாப்பிட்லாம், கொள்ளு பருப்பு குழம்பு சாப்பிட்லாம் அப்படின்னு எல்லாம் ஆசைப்படுவாங்க.
ம். ம், ம்.
இதே நம்ம தமிழ் ஆளுங்க எப்போ கொள்ளு சட்னி செஞ்சுருக்கிற வேணுமான்னு கேட்டால் ஹோட்டலில் அட கொடுப்பா சாப்பிட்றேன் அப்படின்னு தான் கேட்பாங்க ஒழிஞ்சு, இல்லை கொள்ளு சட்னி எனக்கு வேண்டாம் அப்படின்னு யார் வாயிலும் சொல்ல மாட்டாங்க.
சரி, சரிங்க. ஆ. ம். ம், ம். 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 ம்.
அந்த மாதிரி பொருள் இது.
சரிங்க. ம்.
இது ஒன்று ஆச்சா சம்பல்.
ம். ம்.
அடுத்தது சம்பல் நான் வந்து மிளகா சட்னின்னு சொல்லுவோம்.
ம். இது என்னங்க இது புளியா?
ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு புளி, உப்புக்கல், கல் உப்பு, வரமிளகா, இது மூணே தான் சம்பல்.
சரிங்க. ஆ. ஆ. கல்லுப்பு. ஆ. மிளகா. ஆ.
இது வந்து மூணுக்கு தான் இது. இது வந்து நான் இடித்து சேர்த்தணும், அவ்வளோதான்.
ம்.
இடித்து நம்ம கல்லாட்டம் இப்படி சேர்த்திக்கிட்டால் நம்ம பழைய சோத்துக்கு அப்படி நல்லா இருக்குது.
சரிங்க. ஆ.
அந்த காலத்தில் இதுதான் வந்து, ஏன்னா இதுக்கும் தாளிப்பு இல்லை, இதுக்கும் தாளிப்பு இல்லை, ரெண்டுக்கும் எண்ணெய் இல்லை.
சரிங்க. ஆ. ஆ. ஓகே. ஆ. ஆ.
கொள்ளு சட்னிக்கும் தாளிப்பு இல்லை, இந்த சம்பலுக்கும் தாளிப்பு இல்லை.
ஆ. சரிங்க. ஆ.
அது எதுவுமே ரெண்டுக்கும் எண்ணெய் சேர்த்தாத பொருள்.
சரிங்க. ஆ.
அதனால் வந்து ரெண்டும் வந்து இயற்கையாக நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக கிடைக்கும்.
ம்.
இதை உடனே இப்போ செய்முறை காமிக்கிறோம்.
சரிங்க. சரிங்க. ம்.
ஒரு 25 மில்லி இருந்தால் போதும்.
போதும் அவ்வளோ. ஆ.
அவ்வளோதான். இது சும்மா இந்த வெங்காயம் வணங்குறதுக்காக, வெங்காயம் தக்காளிக்காக தான் எண்ணெய் சேர்த்துறோம்.
ம். ம். சரிங்க.
வேறு எதுக்கு சேர்த்த மாட்டோம். திருப்பி தாளிப்பு கிடையாது.
ம்.
ஒரு 150 கிராம்பு ஃபஸ்ட்டு சேர்த்துறோம்.
ம்.
ஒரு 30% வெங்காயம் வந்து கொஞ்சம் வெந்திருக்கும் எண்ணெயில்.
ம்.
அடுத்தது தக்காளி சேர்த்துறோம். தக்காளி கொஞ்சம் வதங்கணும்ல.
ம்.
தக்காளி ஒரு 3 தக்காளி, பெரிய தக்காளியில் ஒரு 3 சேர்த்துங்க, நல்லாயிருக்கும்.
சரிங்க. ஆ. ம்.
கொள்ளு சட்னிக்கு வந்து என்றைக்கும் கொஞ்சம் புளிப்புள்ள இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம். ம். தக்காளி போட்டதுக்கப்புறம் கருவேப்பில.
ஆ ஆ
ம்.
அதிகமாக கொள்ளு கடுப்பான்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
கொள்ளு கடுப்பானா அந்த களியை தான் வேறு என்னது இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வந்து நாகரீகமாக எல்லாமே டிஃபனுன்னு சொல்கிறோம்.
ம். ஆமாமா.
டிஃபனுங்கிறோம்.
ம்.
எல்லாம் டிஃபன் சாப்பிட்றதுனால தான் அந்த பழைய உடம்பு யாருக்கும் வரல.
ம்.
அப்போல்லாம் விவசாயத்தில் எல்லாம் பார்த்தாங்க. காலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்து நீராகாரம் குடிப்பாங்க.
ம். ம்.
அந்த நீராகாரம் குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, காலையில் வந்து நீராகாரம் இப்போ எல்லோரும் டீ குடிக்கிறாங்க.
ஆ.
அந்த காலத்தில் ஆமாம், நைட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க.
நீராகாரம்னா, அந்த நைட்டு செய்யற சமையல வந்து
களியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க.
ஆ.
தண்ணி ஊற்றி வைக்கும் போதுனால அந்த களியில் வந்து தண்ணியும் அந்த களிலையும் வந்து தண்ணி ஊறிக்கும் போது தண்ணி கொஞ்சம் அது பேர் தான் நீராகாரம்.
ம். ம். ம்.
ரவுண்டு உப்புத்தூள் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல கொடுப்பாங்க.
ம். ம்.
அது என்ன ஆகுதுன்னா, நம்ம வயிறு ரொம்ப அப்பயே ஒரு கால் வயிறு சாப்பிடுவோம்.
ம்.
அப்போ குடல் நமக்கு வந்து பெருகும்.
ம்.
அப்போ குடல் நமக்கு வந்து சுண்டாது.
ம்.
அப்போ வந்து குடல் சுண்டாததுனால என்னன்னா ஆரோக்கியமாக வந்து எப்போதும் வந்து விவசாயிங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா ரெகுலர் அந்த குடல் சுண்டுறதுக்கு விடுறதில்லைல்ல.
ம்.
டெய்லி வந்து நீராகாரம் சாப்பிடும்போது என்னன்னா குடல் வந்து நல்லா பெருக்கும்.
ம். ம்.
குடல் பெருக்கும்போது என்னன்னா நமக்கு வந்து சாப்பாட்டு பசி வந்து நமக்கு கட்டாது.
ம்.
நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்லான்னு தான் நினைப்போம்.
ஓ! ம்.
காலையில் அதுக்கு தான் பேர் நீராகாரம். அந்த நீராகாரத்துக்கு போனது இப்போல்லாம் டீக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ யாரும் காலையில் அதான் எல்லாம் நீராகாரம் டீ.
டீ, காஃபி சாப்பிடுறத இத நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், டீ நம்ம வந்து டீ காஃபி சாப்பிட்றதுனால நீராகாரம் சாப்பிடும்போது உடம்புக்கு ஆரோக்கியம், நமக்கு குடலும் சுண்டாது.
ம். ம்.
அப்போ வந்து என்னன்னா சாப்பாடு நமக்கு குறையாது.
ம்.
எப்போதும் நல்லா நல்லா சாப்பிட்லாம்.
ம்.
ஆ.
ஒரு 8 மிளகா, 8 மிளகா கூட 9 மிளகா கூட போடலாம் தான்.
சரிங்க. ம். ம்.
நாங்களாம் வயசில் 2 உருளை களி சாப்பிடுவேன்.
ம்.
2 உருளை களி சாப்பிட்டு அரை மாதம் களி கரைச்சி குடிக்குவேன்.
அதான். ஆ. ம்.
இப்போ வந்து கொள்ளு பருப்பு சேர்த்துறோம்.
ஓ!
இது லாஸ்ட்டாக சேர்த்துறோம், ஃபஸ்ட்டு சேர்த்தக்கூடாது.
சரிங்க. ஆ. இதெல்லாம் வணக்குனதுக்கு அப்புறம் கடைசியா கொள்ளு.
ஆமாய்யா, கடைசியாக கொள்ளு.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே கொள்ளு வந்து வறுத்து வச்சுருக்கிறோம்.
ம்.
இப்போ இதுலேயே கூட போட்டு வணக்கலாம்.
ம்.
ஒவ்வொருத்தர் வந்து தனியாக கூட போட்டு ஆட்டுவாங்க, இதுலேயே போட்டு நான் வணக்கலாம்.
ம். சரிங்க. ஆ.
அவ்வளோதான்ப்பா.
ம். ம்.
நம்மள தேவையில்லை, நம்மள வதக்கிட்டா. ஏன்னா கொள்ளு பருப்பு ஏற்கனவே நம்ம வறுத்தது.
ம். வறுத்ததுனால போதும் இவ்வளோ. ஆ.
போதும் போதும், அவ்வளோதான்.
ம்.
தக்காளி மிளகா எல்லாம் கருவேப்பிலை எல்லாம் சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு.
ம். ம்.
ஃபேனை காற்றுல ஆறட்டும்.
ம். வாசம் எப்படி இருக்கு பாருங்க.
அதுதான் அந்த மருந்து அடிக்காத பொருளத்தினால தான். மருந்து நம்ம கொள்ளுக்கு யாரும் அடிக்க மாட்டாங்க.
ம். அதான், அதான். ஆ.
எல்லா காய்கறிகளுக்கும் மருந்து அடிப்பாங்க, கொள்ளுக்கு மட்டும் யாரும் மருந்து அடிக்க மாட்டாங்க.
ம்.
அது வந்து இயற்கையாக வர்றது.
ம். ம்.
அதனால தான் கொள்ளு வந்து கொள்ளு கொடுப்போம், கொள்ளு குழம்பு.
ம்.
அதனால் ரொம்ப ஆசைப்படுவாங்கன்னு வச்சுக்கோவா.
சரிங்க.
அந்த மிளகா சட்னி வந்து சம்பல்னு இப்போ நாகரிகமாக வந்து சம்பல்னு சொல்கிறாங்க.
ஆ. ம்.
அந்த சம்பலை வந்து இப்போ நாங்கள் வந்து உடனே வந்து ரெடி பண்ணுறோம்.
ம்.
ஒரு 5 மிளகா,
ம்.
5 மிளகா
சரிங்க. ஆ.
இடிச்சிக்கலாம். அதை இது துருண்டு புளி, இந்த புளி
ம். ம். ம்.
கொஞ்சோண்டு உப்புக்கல், இவ்வளோ தான்.
உப்பு. ஆ, கல்லுப்பு.
மூணே பொருள் தான்,
ஆ.
அவ்வளோதான். இது பேர் தான் சம்பல்.
ம். ம்.
ஒன்று வந்து இன்னொரு சேர்த்தலாம். என்ன சேர்த்தலாம்னா ஒரே ஒரு பல் பூண்டு, ஒரு பல் பூண்டு சேர்த்தனா அதிகம் தேவையில்லை.
ம். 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 ம்.
கொஞ்சம் பூண்டு சேர்த்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் சுவையாக.
ம்.
ஒரே ஒரு பல், அவ்வளோதான்.
ஒரு பூண்டு போதும். ஆ.
ஒரே பல்.
சரி.
அம்மிக்கல்ல வச்சு அரைச்சா நல்லாயிருக்கும்.
ஆ.
இது போதும்.
அதான், அதான்.
சம்பல் மிளகா சட்னி, மிளகா சட்னி.
ம்.
மிளகா கடுப்பாமல் அதிகம் அந்த காலத்தில்.
ம்.
கை வழக்கு வந்ததுனால ரவுண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அடிக்கலாம்.
ம். சரிங்க. ம். ஓரளவு பாதி மஞ்சிச்சு.
ஒரு 40% மஞ்சிக்குது. செய்யலாம், பொறுமையாக செய்யலாம்.
ம்.
என்ன பொருள் போட்டதெல்லாம் மூலப்பொருள் ஒன்றுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்ல. உப்பு.
உப்பு, மிளவா, புளி, ஒரே ஒரு பல்லு பூண்டு, மைதா.
ஆ, ஆ. ம். ம்.
இடம் கையில் தள்ளுறாங்கன்னு நினைப்பாங்க. பூண்டில் அவ்வளோதான், மஞ்சிக்கிச்சுப்பா.
ம். இந்த அளவு இருந்தா போதுங்களா?
அவ்வளோதான், அவ்வளோதான். எனக்கு வந்து ஒரு ரொம்ப நைய தேவையில்ல.
ம், ம்.
நம்பிக்கை இல்லைன்னா நப்பா நப்பா அரைப்பாங்க.
ம்.
இப்படித்தான் இப்படித்தான் கல்லாட்டம், இப்படித்தான் கல்லாட்டம் இப்படித்தான் பிடிப்பாங்க.
ஓ! ம். ம்.
ம். சும்மா கொஞ்சோண்டு தொட்டால் போதும் பழைய சோத்துக்கு.
ம். ம்.
இது ஒன்றும் ஆகாது, 2 நாளைக்கு, ஒரு 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம், கெடாது.
எதுவுமே கெடாது. ஆ?
இது ஏன்னா புளி இருக்குதுல்ல, புளி பூண்டு இது தம்ம மிளகா கடுப்போம்.
ம். ம்.
இது பார்த்தா ஏன்னா சிம்பிளாக இருக்குதுன்னு நினச்சி விடாதீங்க.
ம்.
இதனோட மருத்துவ குணம் அப்படி இருக்கு. ஏன்னா மிளகாயி, புளி, உப்புக்கல், ஒரு பூண்டு மூணு சேர்த்துனதால என்னதுன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
இது வந்து நம்ம பழைய சோத்துக்கு தான் தொட்டுக்கிறோம்.
ம். ம்.
சும்மா ரவுண்டு தான் இவ்வளோண்டு தான் இவ்வளோண்டு அடிப்பாங்க, இவ்வளோண்டு தான் அடிப்பாங்க.
ம். ஓ!
இவ்வளோண்டு வந்து பழைய சோத்துக்கு இடம் மத்தியானம் பழைய சோறு தான் குடிப்பாங்க.
ம்.
ஏன்னா வேலைக்கு போகும்போது அந்நேரத்துக்கு வந்து கெட்டி குழம்புல சாப்பிட்டா வேலை செய்ய முடியாது.
ம்.
கரை வேலைக்கு போவாங்க, கிணத்து வேலைக்கு போவாங்க, காட்டு வேலைக்கு போவாங்க.
ம். ம்.
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து ஒரு வாழையில மடித்து ஒரு துணியில் போட்டு முடிஞ்சு இந்த தூக்கு போனிக்குதுல, தூக்கு போனியில் ஒரு பக்கம் தொங்க விட்டுக்குவாங்க.
ம். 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 ம்.
தொங்க விட்டுக்குவாங்க. கொண்டு போய் மரத்தில் கொண்டு போய் கட்டிவிட்டு மத்தியானம் சாப்பாடு எடுத்து கரைச்சி நல்லா கரைச்சி இதை ரவுண்டு தொட்டுக்குவாங்க வாயில்.
ம். ம். சரிங்க.
அவ்வளோதான்.
ம்.
இதுதான் பேர். நாம் சம்பல் ரெடி பண்ணிவிட்டோம்.
ம்.
இப்போ அடுத்தது வந்து கொள்ளு சட்னி, கொள்ளு சட்னி ரெடி பண்ண போகிறோம்.
ம். Kullu chutney. சரிங்க. ம்.
கை இந்த கொள்ளு சட்னி ஆட்டுறதுக்கு உரலை கழுவுறோம்.
ம்.
மிக்சியில் போடக்கூடாது.
ம்.
கொள்ளு சட்னி கல்லில் ஆட்டுறோம், ஆட்டாங்கல்லில்.
ம். ம்.
கொள்ளு பருப்பு ஒன்று கூட வேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
ம்.
ஆட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறோம்.
ம்.
இந்த அதிசயத்தை இன்னொரு தரமாக பார்க்க போகிறோம்.
அதான் அதான்.
இந்த உயிருக்கிற வரலும் இந்த உடம்புக்கிற வரலும் தான் நம்ம சொன்ன மாதிரி இன்னொரு தரம் இந்த இயற்கையை பார்க்க போகிறோமா, இன்னொரு தரம் வெளிச்சத்தை பார்க்க போகிறோமா?
ஒண்ணும் இல்லைங்க. ஆ.
இருக்கிற வரலும் சொன்ன மாதிரி ஏதோ சொன்ன மாதிரி நம்மளால் முடிஞ்சதோ 4 பேர்த்துக்கு பயன்படுற மாதிரி, இது நம்மளால் ஒரு கையை காமிச்சு விடாமல் ஒரு அதுதானே வளர்ந்ததுக்கு அடையாளம்.
ம். ம்.
ஒரு இதுமாதிரி என்னத்தை வாழ்ந்தா முடித்தான் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல.
ம்.
ஒரு 4 பேர்த்துக்கு ஒரு இது ஒரு இதனாச்சும் ஒரு சாப்பிட்றதுனாச்சும் ஒரு கண் வெளிச்சத்தை காட்டினானே அப்படின்னு ஜனங்க நினைப்பாங்கல்ல.
ம். ம்.
இந்த அதிசயத்தை இன்னொரு தரம் பார்க்க போகிறோமா?
கண்டிப்பா. ஆமாமா.
கிடையவே கிடையாது.
ம்.
நாம் வந்து அது ஆம்பளை பிறக்கிறது பெரிய அபூர்வம் அது.
ம்.
ஏன்னா இப்போ லேடிஸுங்கன்னா போவாங்க, வீட்டாடு இருப்பாங்க, இந்த மாதிரி கூச்சப்படுவாங்க, இப்போ இது மாதிரி காட்ட மாட்டாங்க.
ம்.
இப்போ நம்ம ஆம்பளையாக போகிறதுனால என்னன்னா சரி பரவாயில்ல தப்பு இல்லை, நம்ம ஒரு 4 பேர்த்துக்கு ஒரு நல்லதுனாச்சும் பேசலாமே நல்லதுனாச்சும் சொல்லாமேன்னு சொல்லி செய்கிறோம்.
ஆமாமா. ஆ.
இது என்னத்தை போடுறோம்?
ம். ம். இது கொஞ்சம் சீக்கிரம் மஞ்சேற மாரி இருக்கு இல்லண்ணா?
இதை பருப்பு ஏற்கனவே நம்ம உடச்சி வச்சுருக்கிறோம்ல, தக்காளியெலாம் அதிகமாக போட்டுக்கிறோம்ல, அதனால் கொஞ்சம் ஈர பசக்கிறதுனால சட்னி மையம்.
ஆ. ஆமா. ம்.
நம்ம சாப்பிட்றதுக்கு கோழி சாவல் வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அங்கே வா வா வாங்கடா வாடா வா.
நெறையா இருக்க மாட்டிருக்கு கோழி.
நம்ம சொந்தத்துக்கு மட்டும் ஒரு காக்கோழி ஒரு சாவல் வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
அதை அப்படியே பொறிக்கிறது அப்படியே நாமளே சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
ம்.
அதுக்கு தான் மரம் வச்சு வளர்த்துறேன் கோழிங்களுக்காக.
ம். ம்.
மரம் வந்து நமக்கு பலன் கிடைக்குது,
ம்.
அதுக்கு ஆரோக்கியமாக்குது கோழிங்களுக்கு.
கோழிங்களுக்கு. ஆமாமா. ஆ.
சாவல் கிளிமூக்கு வாயும்பாங்க.
எது?
அதான் பாரு, இந்த கிளிமூக்கு வாயும்பாங்க.
இதா? ஆ. ஆ.
அது ஓரளவுக்கு கொஞ்சம் ரொம்ப கிளிமூக்கு இல்லை, ஓரளவுக்கு பாரு கிளிமூக்கு.
ஆ.
அதான்
ஆமாமா. ஆ.
இது பேர் இது பேர் வந்து கீரி மரம்பாங்க,
ம்.
கீரி மர சாவலும்பாங்க.
ம்.
அதை கொஞ்சம் கொஞ்சம் பெருவாட்டை தான் அதை வச்சுருப்பேன்.
ம்.
எல்லாம் எந்திரிச்சா ஏன்னா எல்லாம் பூரா வயசாகி போனால் அவங்களை சார்ந்து நம்ம வந்து மருமகளை மகனை சார்ந்து எல்லாம் வாழ வேண்டியதாக போயிடுது.
ம். ம்.
இது நல்ல பசங்க நல்ல மருமகளாக நேர்ந்தா தான், நல்ல மருமக நல்ல மகனாக நேர்ந்தா அந்த ஆளுக்கு விஷம் இல்லை.
ம். ம். ஆமா.
கொஞ்சம் நாம் கொஞ்சம் ஆடம்பரமாக ரொம்ப ஆடம்பரமாக வாழ்றவங்களாம் வந்து என்ன அந்த மாமனார் மாமியார் திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து பார்க்க வயசான காலத்தில் பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப சீற்றமாக தெரியுது.
ம். அதான், அதான், அதான். ம்.
ஆனால் அவிய வந்து சம்பாதிச்சது தான் நம்ம வந்து சுகமாக வாழ்கிறோமே அப்படின்னு அவங்க நினைக்கிறதில்ல.
ம். ம்.
அவங்க சம்பாதிச்ச சொத்தால் தான் நம்ம வந்து சுகமாக வாழ்கிறோமே, அவங்கள நம்ம வந்து அரவணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப கம்மி.
ம். ம். அதான், அதான், அதான். ம்.
என்ன மஞ்சிக்கிச்சா தம்பி, இன்னும் ஒரு 50% மஞ்சிக்கிச்சு, இன்னும் ஒரு 50% நல்லா நவ்வ ஆட்டலாம்.
ஆமா. ஆ. ம். ம்.
ஏன்னா கல்லெல்லாம் ஆட்டுற போது என்னென்னா கல் சட்னி சூடு ஏறாதில்ல.
ம்.
எங்கள் பக்கம் சேலம் மாவட்டத்தில் வந்து கொள்ளு கடுப்பானது தான் இன்னும் சொல்கிறோம்.
ம்.
என்ன போது கல் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறோம்.
ம்.
போதும், பத்தெல்லாம் போட்டுக்கலாம்.
சரிங்க. ம். ஆ.
அழிச்சிடலாம்.
சரிங்க.
ஆ
ஆ. அவ்வளோதான் போதும். இது இது.
ஆ போதும்.
ம். ம்.
மத்தியான சோத்துக்கு சம்பளம் எப்படி செஞ்சோம்ல, இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும்.
ம். இது மாரி கெட்டியா தான் இருக்கணும். ஆ. ஆ.
அதான் அது பழைய சோத்துக்கு அப்போ தான் தொட்டுக்க முடியும்.
ம்.
பழைய சாப்பாட்டுக்கு
ம்.
தண்ணி அவ்வளோதான். நம்ம அழிச்சாச்சு, ரெடி பண்ணியாச்சு.
ம்.
நாம் போய் இதுக்கு வந்து என்னதுன்னா தோசைக்கு சாப்பிட்லாம்.
ஆ. Okay, okay.
இப்போ நாகரிகமாக தோசை தானே.
ம்.
கல்லை தூக்கி வச்சு தண்ணி ஊற்றி விட்டா அப்புறம் வந்து நம்ம கழுவிக்கலாம் வரல.
ம். சரிங்க. ம்.
சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கல்லாட்டங்கிறத எடுத்துக்கிறேன்.
ம். சரிங்க. ம்.
இது போதும், இது போதும் பழைய சாப்பாட்டுக்கு.
ம். ஆ.
இப்போ நம்ம சட்னிக்கு இந்த தோசைக்கு இது கலக்கிக்கலாம்.
ம். ம்.
அப்போல்லாம் தாளிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போல்லாம் கொஞ்சம் நாகரிகமாக தாளித்து கூட சாப்பிட்லான்னு நினைப்பாங்க.
ம்.
நாங்கள் அந்த பழைய மெத்தேடை தான் போதும்பா அப்படின்னு நினைக்கிறோம்.
ம். தாளிக்க தேவையில்ல.
தாளிக்க தேவையில்ல,
ம்.
எல்லாம் கலங்கிச்சா அதான்.
ம். ஆ.
ஆ உப்பு பார்க்கலாமா?
சூப்பர். ம்.
ஆ சரியாகுது தம்பி.
சரிங்க. Okay, okay.
ம் சரியாகுது.
ம்.
நான் வந்து
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அருமையா இருக்கு.
உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குது?
உப்பு எல்லாமே சரியா இருக்கு. காரம் கொஞ்சம் தூக்கலா இருக்கு. ஆனா நல்லா இருக்கு.
ஆ காரம் நல்லா இருக்கு, காரம் நல்லா இருக்குன்னு இந்த இது பொறுத்த டிஃபனுக்கு யாருமே வந்து டிஃபனுக்கு வந்து கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்.
ம். ம்.
அப்போ தான் கொஞ்சம் நல்லா இழுக்கும்.
ம்.
பழைய சாப்பாடு இந்த தயிர் ஒரு கத்து சேர்த்துறேன்.
ம். தயிர், பழைய சாதம்.
ஆ பழைய சாப்பாடு வாரத்தில் ஒரு நாள், 10 நாளைக்கு ஒரு தரம் அப்படி கரைச்சோறு குடித்தாங்கன்னு வச்சுக்கோ, குடல் வந்து பெருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா வீடு தவறாத இப்போல்லாம் ஓரளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு வீடு தவறாத பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க.
ம்.
நான் எங்கள் காலத்துக்கும் இப்போ வந்து பசங்க காலத்துக்கும் எங்கேயோ வளர்ச்சி அடைஞ்சிக்குது.
ம். ம்.
ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் இது வந்து.
அதான், அதான், அதான்.
உண்மையிலேயே வந்து இது வந்து மெயின் காரணம் வந்து அரசாங்கமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது.
ம்.
அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுறதுனால பசங்க நல்லா படிக்குதுங்க.
ம். ம்.
எல்லாம் ஏழை குடும்பத்தில் எல்லாம் பூரா சொல்லி சொல்லி எல்லாம் தாப்பந்தாயிங்க, இப்படிலாம் நாங்கள் சின்ன வயசில் கஷ்டப்பட்டோம்டா, உங்கள் மூலியமாக நாங்கள் சுகத்தை அனுபவிக்கிறோம்டா, நீங்கள் நல்லா படிங்கடா சாமி அப்படின்னு பசங்களை வந்து தட்டி கொடுக்குறாங்க.
ம். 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 அதான், அதான். ஆ.
தட்டி கொடுக்கும்போது என்னதுன்னா பிள்ளைங்க நல்லா நல்லா வளருதுங்க.
ம்.
இப்போ வந்து டெக்னாலஜி வளர வளர பிள்ளைங்களும் நல்லா அறிவாக வளருதுங்க.
ம். ம்.
அதுவும் ஒரு எடுத்துக்காட்டு.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து சம்பல் எடுத்துக்கிறேன்.
ம்.
சம்பல்
ம். ம்.
பழைய சாப்பாட்டுக்கு சம்பல்
ம். எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்குதுப்பா.
சரி, சரி, சரி. ஆ.
அடே அப்பா, பழைய காலத்து எங்கள் அப்பா ஞாபகம் வருதுப்பா.
ம். ம்.
அடுத்தது கொள்ளுங்க.
கொள்ளு. ஆ.
இப்படி தான் ஒரு வரல தான் வலிக்கணும்.
ம்.
அதுக்கு தான் கல்லாட்டம் ஆட்டுறது.
ம்.
அருமை
நல்லா இருக்கு. ஆ.
அருமை. கொண்டு இப்படி கொள்ளு சட்னியாக இந்த சம்பளம் செஞ்சு லைவாக நாங்கள் உங்கள்கிட்ட காமிச்சோம். அதே மாதிரி சாப்பிட்றத நான் வந்து அவர் தம்பிக்கு தோசை போட்டு கொள்ளு சட்னி வந்து சாப்பிட வச்சு அதே சுவை அவர் மூலியமாக சொல்ல சொன்னோம். அது எனக்கு பிடிச்சது வந்து சம்பல். பழைய சாப்பாட்டுக்கு தான் நாங்கள் அப்போ எல்லாம் செய்வோம். அது பேர் மிளகா சட்னிக்கு.
ம்.
அந்த பழைய சாப்பாட்டுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நானும் அதை சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு நானும் வந்து லைவாக காமிச்சு விட்டேன்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் வந்து அந்த மாதிரி செஞ்சு காமிச்சுவிட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ponraj media சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வெல்வெட்டை வந்து எங்களுக்கு தொட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.